மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தனது கருத்துரை வழங்குவார்.
ஆன்றவிந்து அடங்கிய சான்றாளராய், நுண்மா நுழைபுலம் மிக்காராய், கற்று துறைபோகியவராய், ஆன்றவிந்து அடங்கியதுடன் அறிவார்ந்த வல்லமை பொருந்தியோராய் வீற்றிருக்கின்ற அத்துணை பேருக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி தலை தாழ்த்தி தரை தொட்ட தமிழுக்கும் வணங்குகின்ற தமிழுக்கும் பணிவார்ந்த வணக்கம். குறுகத்தரித்த குரலைப் போல இதயம் செருகத்தரித்து ஆன்மா உருகத் தெரிக்கின்ற வாசகங்களை அடியேன் அறியேன். ஆயினும் அழைத்தார், இழுத்தார், நிறுத்தினார், கொடுத்தார் என்ற விதத்திற்காக 1.5 மணித்துளிகள் குரலோடு நான் வளர்ந்திருக்கின்றேன். குரலை படிக்க படிக்க தெளிவுற்றிருக்கின்றேன். குரலை இன்னும் படித்து கொண்டே இருக்கின்றேன். அறிதலும் இல்லை, புரிதலும் இல்லை, தெரிதலும் இல்லை. ஆனாலும் தமிழ் என்னிலிருந்து என்னை வளர்க்கின்றவளும் தன்னில் வைத்து என்னை வளர்க்கின்றவளுமாகிய தமிழின் முகமாகிய குரலை படிக்கின்ற ஒன்றே. ஆன்மீகத்தில் ஆன்மீக உளவியல் என்னுடைய வாழ்க்கையில் ரெண்டு விஷயங்கள் குறித்து லேசாக தெரியும், ரொம்ப லேசாக தெரியும். ஒன்று இலக்கியம், இன்னொன்று ஆன்மீகம். அதில் இப்போ இறுதியாக வந்து சேர்ந்திருக்கின்ற துறை வந்து ஆன்மீக உளவியல். நீங்கள்லாம் இருக்கிற சபையில் நான் இருக்கிறேன். சலோகம் சமீபம் சாரூபம் சாயுசியம் என்ற இளைநிலைகளை சொல்லும். இங்கே மட்டும்தான் தாசமார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம், சர்புத்திர மார்க்கம் எல்லாமே மிக நிறைவு போற்றிய மண் இந்த மண். பித்தா பரைசுடி பெருமானே அருளாளா கேனா கிறுக்கா கிறுக்க பயலே அப்படின்னு சொல்லிக்கிற என் தமிழை விட இறைவனுக்கு ஒரு நெருங்கிய மொழி வேறு எது இருக்க முடியும்? உலகிலே வேறு எந்த நாட்டிலும் எந்த தேசத்திலும் இந்த இந்திய நாட்டில் இருக்கின்ற மீராவுக்கு கூட இவள்தான் முன்னோடி. தாய் மகன்மை நெறியை விட நாயக நாயகி பாவம் கூட உருவாக்கிய மொழி என் மொழி. அந்த மொழிக்கு முகமாகிய திருக்குறளை நானும் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கேன். நீங்களாம் பேசுகின்ற அவையை கேட்க வேண்டும் என்ற ஆவலோடு காலையிலே இருந்து இதற்காகவே இன்றைய பொழுது விடிந்தது என்று எண்ணிக்கொண்டிருக்கிற போது வேறு ஒரு குறுக்கீட்டினால் காலதாமதமானது. காலதாமதத்திற்கும் எத்தனையோ இலக்கியங்கள் எது எதோ குறித்து காலம் குறித்து சொன்னால் இப்போ கூட நண்பர் அசத்தினார். நம்ம பொறியாளர் சண்முகனார் வந்து ரொம்ப அசத்தினார். ரொம்ப அற்புதமான கருத்து. நான் இதுவெல்லாம் அதை வந்து படிக்கலைங்கிறத பல சமயத்தில் நிறைய இறக்கும் வரை இறுதி மூச்சு வரை நான் படித்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் குரல் மாதிரியான விஷயங்களை வந்து இப்போலாம் நீங்கள் சொல்லும்போது ஒரு பெரிய பிரமிப்பு. எங்கே அவன் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன்லாம் உலகம் யாவும் தாம்பூல வாக்கலும் உலகத்தையே அடக்கி வச்சிருந்த இந்த மொழிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடடா அந்த நக்கி குடிக்கிற நாய் மாதிரி கூட இல்லாமல் நம்ம தூரம் நிற்கிற நாயாகவே இருக்கிற மாதிரி எவ்வளோ நாள் இன்னும் அப்படியே வாழ்க்கை முழுக்க ஓடிடும் என்பதுதான் உண்மை.
உங்களை எல்லாம் கேட்க வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன். பேச சொல்லுவார் நினைக்கல, ஏன்னா ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இது கேட்க வந்த செவிச்செல்வம் தான், அதுக்காக கேட்கத்தான் போகிறேன், என்னால் பேச சொல்லிடாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் வேறு ஒரு கடமை அவசரமாக அழைப்பதாலும் வேறு வழியின்றி செல்ல வேண்டி இருப்பதாலும் நான் வந்து எப்படி ஒரு அரசின் மாச கூலிக்காரனாக, சட்டத்தின் சேவகனாக, விதிகளின் அடிமையாக காலம் வந்து கை காட்டும் வழியெல்லாம் சென்று கொண்டு ஓடிக்கொண்டு அவ வந்து அந்த பொண்ணு சொல்லுவா, தமிழ் இலக்கியத்தில் இவன் எழுதி முடிச்சிட்ட பின்னால் ஒய்ஃபுக்கிட்ட போய் கேட்குறான், இது எப்படி இருக்குது என் புத்தகம்னு கேட்டால் அவன் சொன்னா, நாயோடி அப்படி தானே சொல்லியிருக்கான், நாயோடி இறைத்தார் போலும் இளைத்தார் போலும்னு சொல்லி வச்சிட்டான். வேகமாக ஓடின நாய் வந்து நின்னா மூச்சு வாங்க பற்றி அது மாதிரி இருக்கிற அவன் புத்தகம்னு சொல்லிட்டான். ஒரு 700-800 வருஷத்துக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சி இது. ஒரு 700-800 வருஷத்துக்கு முன்னால். ஆக நானும் வந்து நாயோடி வாழ்கின்ற இந்த வாழ்விலும் நிழலாடி நிற்கின்ற உங்கள் நினைவுகளே நெஞ்சிலே நிழலாடி நினைவிலே உறவாடி ஆழ பதிந்து அருகன வேரோடி ஆங்கிங்கனாதபடி யாங்கரும் நிலவி நிற்கின்ற அற்புத தருணங்களாக அசை போட்டு அசை போட்டு ஆன்மா இன்புறும் அந்த வாய்ப்பினை தொடர்ந்து பெற்றிலனே என்கின்ற பாவியாகி இந்த நல்லதொரு வாய்ப்புக்கும் நன்றி, வணக்கம்.
மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நன்றி. மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு திரு பொறியாளர் சண்முகம் அவர்கள் பரிசு ஒன்றை வழங்குவார்.